Praise Lord. இந்த மாலை வேளையில் கர்த்தருடைய நாளிலும் கூட உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய தினத்திலே ஒரு வேத பகுதியை நாம் சுருக்கமாக தியானிப்போம். வேதத்திலே ஆதியாகமம் 17வது அதிகாரத்தை நீங்கள் பார்க்கும்போது ஆபிரகாமுக்கு ஆண்டவர் தரிசனமாகிறதான ஒரு அற்புதமான ஒரு காட்சி. அந்த அதிகாரம் முழுவதையும் நாம் வாசித்து பார்க்கும்போது தேவன் அபிரகாமோடு ஒரு உடன்படிக்கை செய்கிறார். அந்த உடன்படிக்கை செய்வதற்காக அவனோடு தரிசனமாகிறார் ஆண்டவர். பாருங்க, இந்த 17வது அதிகாரத்திலே பார்க்கும்போது கர்த்தருடைய தோற்றம் ஆபிரகாமுக்கு ஒரு பெயர் மாற்றத்தை உண்டாக்குவதற்காகவே ஆபிரகாமுக்கு தோற்றம் அளித்து அவருடைய பெயரின் தோற்றத்தை மாற்றுகிறார். அதாவது இந்த அதிகாரத்தில் நீங்க பார்க்கும்போது ஆபிரகாமுக்கு கிட்டத்தட்ட 99 வயதாகிறது. ஆண்டவர் ஆரானை விட்டு வெளியேற்றும் போது ஆபிரகாமுக்கு வயசு 75 இருந்தது. அவனுடைய அதாவது ஆகாருக்கு ஒரு மகன் பிறக்கிறான் பார்த்தீங்களா, இஸ்மவேல். அப்பொழுது ஆபிரகாமுக்கு வயசு எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 86 வயது ஆகிறது. சாராளுக்கு ஆண்டவர் ஒரு குமாரனை கொடுப்பேன் என்று சொல்லி வாக்களித்து இப்போ வந்து 25 வருடங்கள் ஆகிறது. கிட்டத்தட்ட ஒரு 13 வருடங்களுக்கு பிறகு ஆண்டவர் ஆபிரகாமுக்கு இந்த 17வது அதிகாரத்திலே அவர் வெளிப்படுகிறார். ஆபிரகாமுக்கு தேவன் தன்னை வெளிப்படுத்துகிறார். அப்படி வெளிப்படுத்தும் போதுதான் ஆபிரகாம் ஆண்டவருக்கு முன்பாக சாஷ்டாங்கமாக விழுந்து அவரை பணிந்து அவரை தொழுது கொள்ளுகிறதை நம்மால பார்க்க முடியும். பாருங்க, ஆபிரகாமுக்கு தேவன் தன்னை யாராக வெளிப்படுத்தினார் என்று சொன்னால் சர்வ வல்லமையுள்ள தேவனாக தன்னை வெளிப்படுத்தினார். ஆபிரகாமுக்கும் தேவன் சர்வ வல்லமையுள்ளவராய் தன்னை வெளிப்படுத்தினார். ஈசாக்குக்கு தன்னை சர்வ வல்லமையுள்ளவராய் வெளிப்படுத்தினார். யாக்கோபுக்கு தன்னை சர்வ வல்லமையுள்ளவராய் வெளிப்படுத்தினார். மோசேக்கு தன்னை சர்வ வல்லமையுள்ளவராய் வெளிப்படுத்தினார். வேதத்திலே நீங்கள் பார்க்கும்போது ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும், அதாவது ஆதி முற்பிதாக்களுக்கும் தேவன் தன்னை சர்வ வல்லமையுள்ள தேவன் என்பதை அவர் ஆங்காங்கே வெளிப்படுத்துகிறதை நம்மாலே பார்க்க முடியும். இந்த கால வேளையிலே ஆண்டவர் சர்வ வல்லமையுள்ள தேவன் அப்படின்றத ஆபிரகாமுக்கு வெளிப்படுத்துறார். அதாவது ஃபர்ஸ்ட் வசனத்திலே பார்க்கும்போது ஆபிரகாமுக்கு அவர் தரிசனமாகும் போது, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு என்று சொல்லுகிறார். பாருங்க, ஆண்டவர் தன்னை சர்வ வல்லமையுள்ள தேவனாக வெளிப்படுத்தும் போது அதை அப்படியே அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். முற்பிதாக்கள் அப்படியே ஏற்றுக்கொண்டு அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்பதை நம்பி அவரை ஆராதித்தார்கள். அதே பெயரினாலே அவர் அழைக்கப்பட்டார் என்பது எத்தனை அருமையான காரியமாக இருக்கிறது. நம்முடைய தேவன், நீங்களும் நானும் ஆராதித்துக் கொண்டிருக்கிற தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன். அந்த சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா காரியத்தையும் செய்வதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். இன்றைக்கு அந்த சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு இந்த சர்வ வல்லமையுள்ள தேவன் அப்படின்ற அந்த வார்த்தை ஆபிரகாமுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்கிறது. அதாவது உன்னுடைய எல்லா முயற்சியும் விட்டுட்டு சர்வ வல்லவர் மேல நீ சார்ந்து கொள், சர்வ வல்லவரோட நீ பயணத்தை தொடரு, சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு முன்பாக நீ உத்தமனாக நடந்து கொண்டிரு அப்படின்ற சில எதிர்பார்ப்புகளையும் ஆண்டவர் அங்கே வைக்கிறதை பார்க்க முடியும். இந்த முற்பிதாக்களாலே சர்வ வல்லமையுள்ளவர் என்று அழைக்கப்பட்ட தேவன் இன்றும் அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாக தான் காணப்படுகிறார். இந்த சர்வ வல்லமையுள்ளவர் எல்ஷடாய் அப்படின்ற அந்த வார்த்தை, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன். அதாவது அநேக நேரத்தில் நம்மள அநேக நாம ஏதோ சர்வ வல்லமையுள்ளவங்க மாதிரி நம்ம என்ன பண்றோம், அநேக காரியங்களை காமிக்கிறோம். ஆனா உண்மையாகவே சர்வ வல்லமையுள்ளவர் அப்படின்றதுக்கு பெயர் யாருக்கு பொருந்தும் அப்படின்னு சொன்னா, நீங்களும் நானும் ஆராதித்து கொண்டிருக்கிற தேவனுக்கு மட்டும்தான் அந்த பெயர் பொருந்தும். இன்னைக்கு அந்த சர்வ வல்லமையுள்ள தேவன் அப்படின்ற அவருடைய ஆளுமை, அவருடைய குணாதிசயத்தை ஆபிரகாமுக்கு அவர் வெளிப்படுத்தின போது அவர்கள் சாஷ்டாங்கமாக விழுந்து பணியினார்கள். தேவன் தம்மை யாருக்கெல்லாம் வெளிப்படுத்துறாரோ அவர்கள் எல்லாருமே தேவனை முகங்குப்புற விழுந்து அவரை பணிந்து கொண்டார்கள், அவரை சேவித்தார்கள், அவரை ஆராதித்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. தேவன் தன்னை நமக்கு வெளிப்படுத்தாத வரைக்கும் நீங்க அவரை முழுமையா ஆராதிக்க முடியாது, முழுமையா நம்ப முடியாது, முழுமையா அவரை நீங்க பின்பற்றிடவே முடியாது. அவர் தம்மை நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். அவருடைய நாமம் எல்ஷடாய். இங்க பாருங்க, இந்த எல்ஷடாய் அப்படின்றதுக்கு சில விளக்கங்கள் இருக்கிறது. அந்த விளக்கத்தை தான் இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம், தியானிக்க போறோம். முதலாவது எல்ஷடாய் அப்படின்னா என்ன அப்படின்னா பாருங்க, இந்த எல் அப்படின்றது EL, L அப்படின்றது காடை குறிக்கிறது. யாவே, யாவே தேவனை அது குறிக்கிறது, ஏகோவா தேவனை அது குறிக்கிறது. அந்த ஷா அப்படின்ற அந்த வார்த்தைக்கு ஹூ, யார், எல்ஷடாய் அப்படின்றது அவர் யாரா இருக்கிறார் அப்படின்றத பத்தியும் இந்த ஷா அப்படின்ற வார்த்தை குறிக்கிறது. இந்த டா அப்படி இருக்கு பாத்தீங்களா, அந்த டே அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. அப்ப அந்த டே அப்படின்னா நாள், நாளை குறிக்கிறது. பாருங்க, ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா சர்வ வல்லமையுள்ளவர் அப்படின்றத ஆண்டவர் எப்படி சொல்றாரு பாருங்க. ஏகோவா தேவன் யார் என்று சொன்னால் அவர் ஒவ்வொரு நாளுக்கும் போதுமானவராக இருக்கிறார். அப்படி என்றால் நாம் ஆராதிக்கிற தேவன் ஒவ்வொரு நாளுக்கும் போதுமானவராக இருக்கிறார். அவர் இல்லாமல் அந்த நாள் நிறைவடையாது. அவர் இல்லாமல் அந்த நாள் நாம் சந்தோஷமாக இருக்க முடியாது. அவர் அந்த நாளுக்கு முழுவதும் நமக்கு போதுமானவராக இருக்கிறாருங்க. பாருங்க, எத்தனை அற்புதமான ஒரு காரியம். ஒவ்வொரு நாளையும் நாம் சந்திக்கும் போது எல்ஷடாய் அப்படின்ற நாமத்தை சொல்லுவோம். அந்த எல்ஷடாய் என்ற நாமத்தை நாம் சொல்லும் போது நாம் இன்டைரக்டா என்ன சொல்ல விரும்புறோம், எதை அறிக்கை பண்றோம்னு சொன்னா, ஏகோவா தேவன் இந்த நாளுக்கு எனக்கு போதுமானவராக இருக்கிறார். அவர் ஒவ்வொரு நாளுக்கும் போதுமானவராக இருக்கிறார், ஒவ்வொரு வாரத்திற்கும் போதுமானவராக இருக்கிறார், ஒவ்வொரு வருடத்திற்கும் போதுமானவராக இருக்கிறார், யுக யுகங்களுக்கும் அவர் போதுமானவராக இருக்கிறார். ஏகோவா தேவன் யார் என்று சொன்னால் ஒவ்வொரு நாளும் நமக்கு போதுமானவராய், புதுமையானவராய், மகிமையானவராய், மாட்சிமையானவராய், சதா காலங்களிலும் நம்மை பலப்படுத்துகிறவராய் காணப்படுகிறார். இதைத்தான் பவுல் சொன்னாரு, என்னை ஒவ்வொரு நாளும் பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லியிருக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, எல்ஷடாய் என்று சொன்னால் ஒவ்வொரு நாளுக்கும் போதுமான தேவனாய் அவர் இருக்கிறார். ஒவ்வொரு நாளையும் எனக்கு நிறைவானதாய் மாற்றி கொடுப்பதற்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் நமக்கு உணவு போதும், உடை போதும், நமக்கு பணம் போதும் அப்படின்னு நம்ம சொல்றதை விட ஒவ்வொரு நாளுக்கும் தேவன் எனக்கு போதும் அப்படின்ற மனநிலைமையில் நாம் வாழுவோம். எத்தனை அற்புதமான அவருடைய வல்லமையான பெயர் பாருங்க. இரண்டாவதா இந்த பெயருக்கு இன்னொரு விளக்கத்தை நம்ம கொடுக்கலாம். எல்ஷடாய் அப்படின்னு சொன்னா, அதாவது I am God all sufficient அப்படின்னு சொல்லப்படுகிறது. நான் ஆண்டவராய் இருக்கிறேன், எல்ஷடாய் சர்வ வல்லமையுள்ளவராகிய நான் எல்லாவற்றுக்கும் போதுமானவராய் இருக்கிறேன். நம்முடைய வாழ்க்கையில எல்லா பகுதிகளுக்கும் அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஒரு நாளுக்கு மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய குடும்பம்ன்ற ஒரு பகுதி, ஊழியன்ற பகுதி, நம்ம சுகன்ற ஒரு பகுதி, நம்ம பொருளாதாரன்ற பகுதி, நம்ம வாழ்க்கைன்ற பகுதி, நம்முடைய படிப்புன்ற பகுதி, நம்முடைய வருமானன்ற பகுதி, எல்லா பகுதிக்கும் அவர் போதுமானவராய் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில என்னென்ன பகுதிகள் இருக்கிறதோ, என்னென்ன காரியங்கள் இருக்கிறதோ, அது எல்லாவற்றுக்கும் போதுமானவராய் அவர் இருக்கிறார். ஆகையால் தான் அவர் பேர் எல்ஷடாய் என்று சொல்லப்படுகிறது. தான் அவரை பார்த்து நாம் சொல்லுகிறோம், தலைமுறை தலைமுறைக்கும் நீர் போதுமானவராய் இருக்கிறீர் என்று சொல்லுகிறோம். அன்பு தேவ பிள்ளைகளே, எல்ஷடாய் என்று சொன்னால் எல்லாவற்றுக்கும் போதுமானவராய் இருக்கிறார். அதாவது நம் பாத்திரத்தை நிரப்புவதற்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஆசீர்வாதங்களை பொழிவதற்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார். நம்மை வளமாக்குவதற்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார். நம்மை அதிக அதிகமாய் நமக்கு கொடுப்பதற்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார். தொடர்ந்து கொடுப்பதற்கு அவர் போதுமான தேவனாய் காணப்படுகிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, அவர் நமக்கு எல்லாவற்றுக்கும் போதுமான தேவனாய் இருக்கிறார். அவரே நமக்கு வேண்டுமான தேவனாகவும் காணப்படுகிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த எல்ஷடாய் அப்படின்னு சொன்னா அவர் போதும், அவர் கிருபை போதும், அவர் நமக்கு எல்லாவற்றுக்கும் போதுமானவராய் இருக்கிறார். இந்த உலகத்துல எல்லாத்துக்குமே இயேசு போதுமானவராய் இருக்கிறாருங்க. அதனாலதான் பாடல் பாடும்போது இயேசு போதுமே, இயேசு போதுமே, எந்த நாளிலும் எந்த வேளையிலும் என் இயேசு போதுமே அப்படின்னு நம்ம பாடுறோம். அப்படின்னா அதை யாரை குறித்து பாடுகிறோம்? சர்வ வல்லமையுள்ள தேவனை குறித்து பாடுகிறோம். இன்னைக்கு அநேக நேரத்துல அந்த பாடலை பாடும்போது ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார் அப்படின்றத நம்ம உணர்ந்து, அவர் எல்லா நாளுக்கும் போதுமானவர், எந்த நிலையிலும் போதுமானவர், என்ன வந்தாலும் போதுமானவர், எது நடந்தாலும் அவர் எல்லாவற்றுக்கும் போதுமானவர் அப்படின்றத மாலை வேளையில நாம் அறிக்கை செய்ய வேண்டும் அன்பு தேவ பிள்ளைகளே. அதனால தான் சங்கீதக்காரன் தாவீது இப்படியாய் சொன்னார், என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிய செய்கிறது. அப்படி என்றால் எல்லாத்தையும் நிரம்பி வழிய செய்வதற்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார் அன்பு தேவ பிள்ளைகளே. மூன்றாவதாக இதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, அதாவது எல்ஷடாய், இந்த ஷடாய் அப்படின்ற அந்த வார்த்தைக்கு அதாவது எபிரேய வார்த்தை ரெண்டு விளக்கங்களை கொடுக்கிறது. ஒன்று, அதாவது ஒரு ஆணின் மார்பினுடைய வலிமை உள்ள தேவன். அதாவது ஒரு ஆணினுடைய மார்பகம் எவ்வளவு வலிமையானதா, ஸ்ட்ரென்த்தானதா இருக்கிறதோ அது போல எல்ஷடாய் என்று சொன்னால் அவர் ஒரு ஆணின் மார்பகத்தை உடைய வலிமை உள்ள தேவன். அது ஆணின் மார்பகத்தின் வலிமையுள்ள பலனுள்ள ஒரு தேவன் அப்படின்னு நம்ம என்ன பண்றோம், பார்க்கிறோம். சோ சர்வ வல்லமையுள்ளவர் என்று சொன்னால் ஒரு ஆணுக்கு அந்த மார்பகம் அப்படின்றது ஒரு வலிமை உள்ளது, அது ஒரு பராக்கிரம் உள்ளது, அது எல்லாவற்றையும் தாங்கக்கூடிய எல்லாவற்றையும் சுமக்கக்கூடிய ஒரு தேவனாக அவர் காணப்படுகிறார். ஆகையால் நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை சுமப்பதற்கு அவர் எல்ஷடாவாய் இருக்கிறார். அவர் எல்ஷடாய் நம்மை சுமப்பதற்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார். நம்மை தாங்குவதற்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார். நம்மை பலப்படுத்துவதற்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார். அடுத்தது, அதாவது இந்த ஷடாய் அப்படின்ற இந்த வார்த்தைக்கு இன்னொரு விளக்கம் இங்கு கொடுக்கப்படுகிறது. ஒரு பெண்ணின் மார்பகத்தின் ஆறுதல் என்று சொல்லப்படுகிறது. அதாவது ஒரு தாய் தன்னுடைய குழந்தை எப்படி ஒரு மார்பகத்தில் போட்டு அதுக்கு பால் கொடுக்கிறாங்களோ, இல்லை அதை தேற்றுகிறாங்களோ, அதை ஆற்றுகிறாங்களோ, அதை தைரியப்படுத்துகிறார்களோ, அது போலதான் தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவனாய் இருந்து நம்மை அவருடைய மார்போடு அணைத்து கொண்டு நம்மை ஆற்றுகிற, நம்மை தேற்றுகிற, அந்த மார்பகத்தில் இருந்து ஆறுதல், தேறுதல், வெற்றி, விடுதலை எல்லாமே அவனுக்கு கிடைக்கிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, பாருங்க, ஒரு குழந்தைக்கு எது ரொம்ப தேவையானதுன்னு சொன்னா அந்த தாயினுடைய அந்த மார்பகம் தான் தேவையானதா இருக்கிறது. ஏன் என்று சொன்னா குழந்தைக்கு அந்த மார்பகத்தில் இருந்து தான் தாயினுடைய பால் வருகிறது. அந்த பால் தான் குழந்தைக்கு மிக மிக சக்தியானது, அது வல்லமையானது, அது பலனானது. அது அத்தனை போஷாக்கையும் அந்த தாயினுடைய மார்பகத்திலிருந்து அந்த குழந்தைக்கு செலுத்தப்படுகிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, தாயின் மார்பகத்தை உடைய தேவனாக, ஆறுதல் கொடுக்கிறவராக, நமக்கு சத்துவம் கொடுக்கிறவராக, நம்மளை பலப்படுத்துகிறவராக இருக்கிறவர் பேர் தான் எல்ஷடாய் அப்படின்னு சொல்றோம். அப்படின்னா அந்த குழந்தைக்கு தேவையான அத்தனை சக்தியையும், அத்தனை போஷாக்கையும், அத்தனை பலத்தையும், அத்தனை ஞானத்தையும், அத்தனை வலிமையையும் அந்த தாயினுடைய மார்பகத்தின் பால் கொடுக்கப்படுவது போல எல்ஷடாய் என்று சொன்னால் தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு அப்படிப்பட்ட மகத்துவமான எல்லாவற்றையும் கொடுக்கிற ஒரு தேவனாக அவர் காணப்படுகிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த பராமரிக்கிறவர், ஒரு தாய் எப்படி தன் குழந்தையை பராமரிக்கிறாரோ அது போல, ஒரு தகப்பன் எப்படி தன்னுடைய குழந்தையை தூக்கி சுமக்கிறாரோ அது போல என்று சொன்னால் தகப்பன் தன் பிள்ளையை தோளின் மேல சுமக்கிறது போல சுமக்கிறவர், தாய் தன் மார்பகத்தில் தன் குழந்தையை அணைத்து கொண்டு தேற்றி கொண்டு அதற்கு தேவையான போஷாக்கை கொடுப்பது போல பராமரிக்கிற தேவனாய் அவர் காணப்படுகிறார். அப்படி என்றால் எல்ஷடாய் என்று சொன்னால் நம்மை அவர் சுமக்கிறவர், நமக்கு பலன் கொடுக்கிறவர், தாய் போல நம்மளை ஆற்றுகிறவர், தாய் போல நம்மளை அரவணைக்கிறவர். ஒரு தாய் தன்னுடைய குழந்தை பயப்படும் போது, அது உடம்பு சரியில்லாத போது, அது சூழ்நிலை சரியில்லாத போது, அது மோசமான ஒரு காரியத்தை சந்திக்கும் போது, அந்த தாய் தன்னுடைய குழந்தையை மார்பகத்தோடு சேர்த்து அணைத்து அரவணைத்து ஆற்றி தேற்றி ஆறுதல் படுத்துவது போல, அந்த தாய் தட்டி தன்னுடைய குழந்தையை தைரியப்படுத்துவது போல, தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே பராமரிக்கிற தேவனாய், அதாவது எல்ஷடாய் என்று சொன்னால் அவர் நம்மை பலப்படுத்துகிறவர், அவர் நம்மை பாதுகாக்கிறவர், அவர் நம்மை பராமரிக்கிறவர் என்று அர்த்தம். இந்த மாலை வேளையிலே ஆண்டவர் நம்முடைய பராமரிக்கிறவராய் இருக்கிறார். நம்மை பராமரிக்கிற ஒரு தேவனாய் அவர் இருக்கிறபடியினாலே நம்முடைய வாழ்க்கையிலே அவர் ஒருபோதும் நம்மை கைவிடாதவராய் இருக்கிறார். ஆகையால் தான் யாக்கோபு சொன்னாரு ஆதியாகமம் 48:15, அவன் யோசேப்பை ஆசீர்வதித்து என் பிதாக்களாகிய அபிரகாமுக்கும் ஈசாக்கும் வழிபட்டு வணங்கின தேவனும் நான் பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரைக்கும் என்னை ஆதரித்து வந்த தேவனும். யாக்கோபுக்கு நல்லாவே தெரியும் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்றால் யார். அவர் என்னை இந்நாள் வரைக்கும் பாதுகாத்தவர், பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரை தோள் மேல சுமந்தவர், ஒரு தாயை போல பாலை கொடுத்து அரவணைத்து போஷித்து ஆசீர்வதித்து என்னை நடத்துகிறவர், பராமரிக்கிறவர் என்பதை யாக்கோபு நன்றாக அறிந்திருந்தனால தான் என்னை பாதுகாத்தவர், என்னை பராமரிக்கிறவர், என்னை பலப்படுத்துகிறவர், நான் ஆராதிக்கிற தேவன் யார் என்று சொன்னால் அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அதே காரியத்தை தான் நம்முடைய வாழ்க்கையில நமக்காக அவர் செய்வதற்கு அவராய் இருக்கிறார். அடுத்தது அவர் எல்ஷடாய் என்று சொன்னால் தேவனுடைய வல்லமையை காட்டுகிறது. அதாவது அவரால் என்னென்னலாம் செய்ய முடியும், அவருடைய ஆளுமை என்ன, அவருடைய அதிகாரம் என்ன, அவருடைய பலன் என்ன அப்படின்றதை இங்க காமிக்குது. அவரால் அவருடைய பவர், அவருக்கு கொடுக்கப்பட்டதான அத்தாரிட்டி, அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அதாவது காற்றையும் கடலையும் அதட்டுறாரு, இறையாத என்று சொல்லி அமைதல் படுத்துறாரு, செங்கடலை பிளக்கிறாரு, சூரியனை நிக்க வைக்கிறாரு. இதெல்லாம் அவருடைய அத்தாரிட்டி, அந்த பவரை குறிக்கிறது. அவரால் என்னென்னலாம் செய்ய முடியும் அப்படின்றத குறித்து தான் எல்ஷடாய் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அவர் என்னென்னலாம் செஞ்சார் தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில. செங்கடலை இரண்டா பிளந்தார், கண்மலைந்து தண்ணீரை வானத்திலிருந்து அவர்களுக்கான தேவையானதை போஷிப்பை கொடுத்தார், காடைகளை, அப்பத்தை, மன்னாவை கொடுத்தார் ஆண்டவர். இந்த மாலை வேளையில ஆண்டவர் யார் என்று சொன்னால் அவர் சகல வல்லமையுள்ள, அதாவது அத்தாரிட்டி உடைய ஒரு தேவனாய் காணப்படுகிறார். அவரால் செய்ய முடியாத காரியம் ஒண்ணுமே இல்லை. ஏன்னா கீழ்ப்படியாத காரியம் அப்படின்னு இந்த பூமியில எதுவுமே இல்லை. அதனால தான் அவரை எல்ஷடாய் அப்படின்னு நம்ம சொல்றோம். பாருங்க, அவருடைய வல்லமையின்படியே நமக்கு செய்கிறவராய் இருக்கிறார். நாம் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாக, மிகவும் அதிகமாக நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். அவர் தம்முடைய வல்லமையின்படி நமக்கு என்னென்னலாம் செய்யணுமோ அதெல்லாம் செய்யறதுக்கு அவர் வல்லவராய் இருக்கிறார். அவர் எல்ஷடாய். அவருக்கு நிறைய அத்தாரிட்டி இருக்கிறது, அவருக்கு நிறைய வல்லமை இருக்கிறது. அவர் நினைத்தால் மரித்தோரை உயிரோட எழுப்ப முடியும். அவர் நினைத்தால் வியாதியஸ்தரை சுகமாக்க முடியும். அவர் நினைத்தார் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலே தலைகீழாக மாற்ற முடியும். ஆண்டவர் சர்வ வல்லமையுள்ளவர். அடுத்ததாக அவர் சர்வ வல்லமையுள்ளவர் எல்ஷடாய் அப்படின்னு சொன்னா எல்லாவற்றையும் தன்னுடைய கரங்களில் வைத்திருக்கிறவர், தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறவர். அதாவது ஆண்டவரை மீறி நம்ம வாழ்க்கையில, நம்ம குடும்பத்தில், நம்முடைய பிஸ்னஸில் எதுவுமே நடக்காதுங்க. ஊழியமாகட்டும், குடும்பமாகட்டும், பிள்ளைகளுடைய எதிர்காலங்கள் ஆகட்டும், எல்லாத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்கிறார். ஆகையால் நம்ம வாழ்க்கையில் பிரச்சனையான, போராட்டமான, துன்பமான, நெருக்கமான எல்லாம் என் கையை மீறி போத அப்படின்ற அந்த சூழ்நிலைகள் வரும்போது நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு காரியம், அவர் சர்வ வல்லமையுள்ள தேவர், அவர் எல்ஷடாய். எல்லாத்தையும் எல்லாம் என் கட்டுப்பாட்டை மீறி போகலாம், ஆனால் அவருடைய கட்டுப்பாட்டை மீறி ஒன்றும் போகாது. ஏனென்றால் அவர் கடலுக்கும் ஒரு எல்லை வைத்திருக்கிறார், சூரியனுக்கும் ஒரு எல்லை வைத்திருக்கிறார், எல்லாத்தையும் பெயர் சொல்லி அழைக்கிறார். அப்படின்னா அவர் தாங்க இல்லாமல் ஒரு அணுவும் அசையாது. அதுக்குள் தேரையே வைத்தீரையா அப்படின்னு நம்ம பாடுறோம். உமையன்றி அணுவேதும் அசையாதையா அப்படின்னு நம்ம பாடுறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு அணு கூட அவருடைய கட்டுப்பாடு இல்லாம, அவருடைய கட்டளை இல்லாம எதுவுமே அசையாது, ஆடாது. ஏன்னா எல்லாத்தையும் அவர்தான் தாங்கி தன்னுடைய கரங்களிலே பிடித்திருக்கிறார். அதாவது எபிரேயர்ல பார்க்கும்போது தேவன் சர்வ வல்லமையுள்ளவர், சகலத்தையும் தன்னுடைய கரங்களிலே கட்டுப்பாட்டுக்குள்ளாக அவர் வைத்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த மாலை வேளையிலே ஆண்டவர் தன்னுடைய கரங்களிலே சகலத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்திருக்கிறார். அதை அவர் வலுவாமல் காத்து கொள்ளுகிறவராக இருக்கிறார். அப்படின்னா வலுவாது, ஆடாது, அசையாது. அப்படி தன்னுடைய பிள்ளைகளை, தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு காரியத்தை அவர் பார்த்து கொள்ளுகிற தேவனாய் அவர் காணப்படுகிறார். ஆகையால் நாம் அவர் சர்வ வல்லமையுள்ளவர் என்பதை நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். அபிரகாமுக்கு அன்று வெளிப்படுத்தினார், இன்றைக்கு அவரும் நமக்கு சர்வ வல்லமையுள்ளவர் என்றதை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. அந்த வல்லமையுள்ள தேவன் தன்னை அவர் வெளிப்படுத்தினதுக்கு அப்புறம் அபிரகாமுக்கிட்ட ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அவருக்கு இருந்துச்சு, ஒரு எதிர்பார்ப்பு என்னன்னா, நீ எனக்கு முன்பாக என்ன உனக்கு வெளிப்படுத்திட்டேன், இப்போ நீ எனக்கு முன்பாக நீ எப்படி இருக்கணும்னா உத்தமனா இருக்க வேண்டும், நீ குற்றமற்றவனா இருக்க வேண்டும், நீ பரிசுத்தமா இருக்க வேண்டும், நீ எனக்கு பிரியமா நடக்கணும். அப்பொழுதுதான் எல்ஷடாய் அப்படின்ற அந்த சர்வ வல்லமையுள்ள தேவன் சகலத்தையும் உன் வாழ்க்கையில செய்ய அவர் வல்லவராய் இருப்பார். அப்படின்னால் நீ கர்த்தருக்கு பிரியமில்லாமல் வாழ்ந்து கொண்டு, கர்த்தரை அறியாமல் வாழ்ந்து கொண்டு, தேவன் யாரென்று அறிந்தும் அதை மறுதலித்து அவரை வாழ்த்தாமல், வணங்காமல், துதிக்காமல், உயர்த்தாமல் வாழ்ந்து கொண்டிருப்போம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில அவர் சர்வ வல்லமர் அப்படின்றத வெளிப்படுத்த மாட்டார். ஆனால் வெளிப்படுத்தணும்னா அவருக்கு முன்பாக நீ உத்தமமும் உண்மையுள்ளவனாயிரு. அப்பொழுதுதான் அவர் இன்னும் வல்லமையான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் அவர் செய்ய முடியும். அதாவது தேவன் யார் என்பதை அறிந்து அவரை முழுமையாகவும் தனிப்பட்ட முறையிலும் உண்மையான முறையிலும் அறிந்தால் மட்டும்தான் ஒரு விசுவாசி தேவனுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்ற முடியும் என்பதை இது நமக்கு தெரிவிக்கிறது. அப்படின்னா தேவன் யாருன்றதை உண்மையான அறியாம, அவங்களுக்குள்ள ஒரு உண்மையான கமிட்மெண்ட் இல்லாம நம்ம நிச்சயமாக அவருக்கு முழுமையாக நாம் என்ன பண்ண முடியாது, ஆராதனை செய்ய முடியாது. அதனால தான் வசனம் சொல்லுகிறது, ஒரு டோட்டல் சரண்டர், ஒரு டோட்டல் கமிட்மெண்ட் நமக்கு வேணும். அபிரகாம் கிட்ட ஆண்டவர் எதிர்பார்த்தது என்ன தெரியுமா? நான் சர்வ வல்லமை உள்ளவர்ப்பா, ஆனால் ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் இருக்காத, நீ சர்வ வல்லமைக்கு முன்பாக நீர் உன்னை முழுமையாக அர்ப்பணிச்சிடு, முழுமையாக அவர் கரத்தில் கொடுத்துரு, முழுமையாக அவருக்கு கீழ்ப்படிஞ்சிடு, முழு மனதோடு முழு நம்பிக்கையோடு நீ அவரை பின்பற்று. இதைத்தான் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஆகையால சர்வ வல்லமையுள்ள தேவன் அவர் எல்ஷடாய் அப்படின்ற அந்த நாமத்தை நம்ம வாழ்க்கையில செயல்படுத்தணும்னா அவருடைய எக்ஸ்பெக்டேஷன் இதுதான். அந்த எக்ஸ்பெக்டேஷனை நிறைவேற்றவங்களா வாழ்றதுக்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்யணும்னு சொல்லி ஆண்டவருடைய கரங்களில் ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிப்போம். உலக பிதாவே, இந்த மாலை வேளைக்காக ஸ்தோத்திரம். நீர் எல்ஷடாய் ஆண்டவரே, நீர் சர்வ வல்லமையுள்ள தேவன் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு நாளுக்கும் போதுமானவர், எல்லாவற்றுக்கும் போதுமானவர், எங்களை பராமரிப்பதற்கு போதுமானவர், எங்களை பாதுகாக்க போதுமானவர், எங்களை பலப்படுத்துவதற்கு போதுமானவர் ஆண்டவரே. நீர் எல்லாத்தையும் கட்டுப்பாட்டிலே வைப்பதற்கு போதுமானவர், எல்லாத்தையும் செய்வதற்கு நீர் போதுமானவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. இந்த மாலை வேளையிலே அப்படிப்பட்ட ஒரு தேவனுக்கு முன்பாக நாங்கள் குற்றமற்றவர்களாய், கறை இல்லாதவர்களாய், பரிசுத்தம் உள்ளவர்களாய், நீதிமான்களாய், உத்தமர்களாய் நடந்து கொள்ள ஆண்டவர் எங்களுக்கு நீங்க கிருபை தர வேண்டுமாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கை, சிந்தை, செயல் எல்லாமே ஆண்டவரே உமக்கு முன்பாக குற்றமற்றதாகவும் உண்மையானதாகவும் இருக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதித்து வழி நடத்தும். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.